Welcome to Senthil's Kitchen. எனக்கு Senthil's Kitchen சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக நாட்டுக்கோழி குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி. முதல்ல ஒரு பேனில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வரமிளகாய் நல்லா க வறுத்த பின்னாடி அதோட மூணு டேபிள் ஸ்பூன் தனியா, மூணு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு முந்திரி, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் இன்றைக்கி சேர்க்க போகிறதில்ல, அதுக்காக வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா தேங்காய் வந்து முந்திரிக்கு பதிலாக அரை கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முழு கோழியாக இன்றைக்கி வாங்கியிருக்கேன். அதனால் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனோட வெயிட் பார்த்திங்கன்னா சிக்கனோட வெயிட் மட்டுமே ஒரு ஒன்று நானூறு அளவுக்கு இருந்துச்சு. உங்களோட நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்பைசஸோட அளவை கூட்டவோ இல்லை குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கடைசியாக அந்த எல்லாத்தையும் வறுத்த பின்னாடி இறக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து கசகசாவும் சேர்த்து அடுப்பு அணைச்சி எடுத்துக்கலாம். இந்த வறுத்த மசாலாலாம் ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சிக்கனை கழுவி எடுத்திருக்கேன். அந்த சிக்கன் வந்து ஒரு முழு கோழின்றதுனால இது ஒன்று நானூறு அளவுக்கு இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதனோட கலரே வந்து பிளாக் கலர் தான் இருக்குது. இது ஒரு டிப் இது ஒரு நான் வாங்கின இந்த சிக்கனோட தோலுமே கருப்பாக தான் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். ஒரு இது ஒரு டைப்பான ப்ரீடு. நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். அதனால் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, பிரியாணி இலை, ஒன்று இல்லை ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதோட நான் வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து நிறைய குவான்டிட்டி செய்கிறதுனால ஒரு நாலு வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட ரா ஸ்மெல் வந்து நல்லா போகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் சிக்கனோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துங்க. அதுக்கப்புறமா நான் தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ஒரு மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இப்போது இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த தனி மிளகாத்தூளோட அளவு வந்து நீங்கள் எடுத்துருக்க சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நம்ம அதுக்கப்புறமும் கிரேவியோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து நம்ம மிளகாத்தூள் கூட்டவோ இல்லை குறைக்கவோ செ செஞ்சுக்கலாம்.
இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. மசாலா நல்லா எண்ணெயில் நல்லா வெந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்திருக்க மசாலா. இந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நல்லா மசாலாவில் சேர்ந்து படுற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு பிரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து இந்த காரம் எல்லாம் உரைக்கும். அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்து இந்த சிக்கனோடு சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா மசாலாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மசாலாவை அரைச்ச அந்த ஜாரில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டு தண்ணி சேர்த்து இதோடு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னமும் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்பு என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு செஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாகவே செஞ்சுக்கோங்க. இந்த சப்பாத்தி, இட்லி அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் செஞ்சுன்னா கொஞ்சம் கிரேவியோட கன்சிஸ்டன்சி திக்காக செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து வீட்டில் இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் ரைஸ்க்கும் இதே தான், நைட் சப்பாத்திக்கும் இதே தான். அதனால் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டய திக்காகவும் இல்லாமல் செமி கன்சிஸ்டன்சியாக செஞ்சுக்க போகிறோம். உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்த பிறகு நீங்கள் வந்து குக்கரை மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மொத்தமாக ஏழு விசில் வச்சு எடுத்தேன். எனக்கு கரெக்டாக வந்துருந்துச்சு சிக்கன். நீங்கள் உங்கள் அஞ்சு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் தேவைப்பட்டால் மறுபடியும் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு சிக்கன் வேகக்கூடிய தன்மை வந்து மாறுபடும். ஒரு சில டைம் சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அப்போ வந்து சிக்கன் வந்து ரொம்ப வந்து உடஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல ஒரு அஞ்சு விசில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேகலைன்னா மறுபடியும் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிக்கலாம். இந்த குழம்பு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது பார்க்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக, அதே மாதிரி சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இந்த மாதிரி நாட் ஹைப்ரிடான ப்ரீட்டில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரிஜினல் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது நமக்கு. இந்த மழை காலங்களில் நம்ம இதை ஒரு சூப்பாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிட, கொஞ்சம் ரெக்கவர் ஆன மாதிரியும் இருக்கும். இது சாதத்தோடவும் சேர்ந்து சாப்பிடலாம். இல்லை சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லா வகையான டிஃபன் ஐட்டமும் சேர்த்து சாப்பிடலாம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ப்ராய்லர் கோழியை விட இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி வகையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதனோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங்.